ஓடி போயிட்டு உங்களுக்கு அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்சம் ஹாய் கைஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா காலேஜ் முடிச்சு இப்போ நாங்கள் வந்து vidaamuyarchi படத்துக்கு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ அவசர அவசரமாக 7:15 ஷோவு தலை தரிசனம் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம்.
தலை தரிசனம், தலை தரிசனம்.
பாருங்க, இப்போ வந்து டைம் வந்து 7, 7:10, 7:15க்கு படம். நாங்கள் போயிட்டுருக்கோம். போகிற மாதிரி புக் பண்ணியிருக்கோம். நானும் இவனும் அப்புறம் என் அண்ணன் வரான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டாருங்க காலையிலேயே. சரி கூப்பிட்டு போகாமல் போயிட்டாருங்க. மூச்சு ஆகுது. இதை சொல்லு.
பாருங்க பிப்ரவரி 6 தலையோட நாள். இந்த மாதம் ஃபுல்லாக தலை தான்.
ஆ தலை தான் தலை.
இன்னும் ஒரு மாதத்தில் அடுத்த இன்னொரு வெயிட்டிங் இருக்கு.
ஆ கொஞ்சம் வந்து கொஞ்சம்
பார்ப்போம் யார் மாசுன்றாங்க. யாரும் மாசுலாம் இல்லை, படம் நல்லா இருந்தால் பார்க்க வேண்டியதுதான்.
மூச்சு வாங்கி பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் ஒரு ஊருன்னு ஓடி நிற்கிறோம் கைஸ். பாருங்க, மொத்த கூட்டமாக தான் இருக்குது. நாங்கள் அப்படியே ஓடி போவோம், ஓடி போயிடலாமா? கைஸ் ஓடி போயிட்டு உங்களுக்கு அப்புறமா கண்டினியூ பண்ணுறாரு. நாங்கள் ஓடி போயிட்டு இருக்கிறோம். ஆ
A few moments later.
Guys படத்துக்குள்ளே வந்துட்டோம்.
படத்துக்கு வந்துட்டோம்.
தேட்டருக்குள்ளே ஓடி ஓடி வந்துட்டோம் கைஸ். கரெக்டாக டைமுக்குள்ளே. இதுக்கப்புறம் நான் படம் பார்த்துட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். வா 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 வா, படம் பார்த்துட்டு ஃபயராக வராங்க காய்ஸ். காய்ஸ் படம் பார்த்துட்டு ஃபயராக வரோம் நாங்கள் எல்லாரும். செம படம் கைஸ். என்ன மாதிரி ஒரு படம் தெரியுமா? பயங்கரம் பயங்கரம் கைஸ். மரியாச்சு எல்லாம் மரியாச்சு. ஐயோ ஐயோ, பெஸ்ட் கைஸ், நல்லா இருந்தது கைஸ். நல்ல படம் தான் கைஸ் உண்மையிலேயே கைஸ். அப்படியே ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே அப்படியே இப்படி போகிற மாதிரி உங்களுக்கு போகும். அப்படியே செகண்ட் ஹாஃப் அப்படியே தூக்கி அவர் போடுவாங்க பாருங்க ஒரு இதுவே அப்படி இருக்கும் கைஸ் படம். நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நீ சொல்கிறா
படம் பெஸ்ட்டு தான். என்ன ஒன்று, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் மாஸ் ஆகும்.
என்ன ஒரு இதுனா நம்ம தமிழ் ஆடியன்ஸ் நம்ம எல்லாருமே. ஆனால் என்னன்னா பாதி படம் ஃபுல்லாகவே இங்கிலீஷில் பேசுகிற மாதிரி இருந்தது. எனக்கு ஓரளவு புரிஞ்சுது.
அது இங்கிலீஷ் தானே எனக்கே தெரியல.
உனக்கு? ஆ
அது இங்கிலீஷ் தானே எனக்கு தெரியல.
ஆ அது கொஞ்சம் அது மட்டும் தான் கைஸ் கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஆக்டிங்.
அது அசர்பைஜான் லாங்குவேஜ் போல நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் படம் சினிமோட்டோகிராஃபிலாம் பெஸ்ட்டு.
ஆமாம் கைஸ், இதுவும் அதெல்லாம் எல்லாமே சூப்பராக இருந்தது. அது மட்டும் தான் என்ன இங்கிலீஷில் பேசுகிறாங்களே, ஐயோ என்ன ஓ இங்கிலீஷில் பேசுகிறாங்களே, இதனால தான் நான் ஒரு எங்கள் காலேஜில் அவனுக்கு புரியாததுனால தான் கொஞ்சம் இதுவாக சொன்னால் நல்லா தான் கைஸ் இருந்தது படம்.
டேரக்டர் சொல்லும் போது டான்ஸு மாசு அவ்வளோ இருக்கான்னு சொல்லுங்க.
ஆமாம், ரொம்ப இது.
வந்தது மனித
நாங்கள் வந்தது தலையை பார்க்கறது தான் வந்தாச்சு. நல்லா அது திருப்தி கேஸ் எங்களுக்கு. பயங்கரம் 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 கைஸ். பைத்தியக்காரன் நல்லா பண்றா பாருங்களேன்.
A few moments later.
Guys, இவன் வந்து அஜித் படம் பார்த்து வந்ததுலேருந்தே அஜித் மாதிரியே பண்றான், அஜித் மாதிரியே ஓடுறான், அஜித் மாதிரியே பண்ணுன்ட்டு இவன் வந்து தலை மாதிரியே பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கிறான் கைஸ். இவன் எதுக்கு இவன் இந்த மாதிரி பண்றான்னு தெரியல. பண்றான் ஒரு ஆக்ஷன் பண்ணி காட்டு தலை மாதிரியே.
என்ன பண்ணுவோம், கார் தான் ஓட்டுவார், நம்ம கிட்ட கார் தான் இருக்குது.
கார் ஒரு வீடியோ ஆன் பண்றதுக்கு முன்னாடி கார் ஓட்டுற மாதிரி அப்படியே பண்ணிடலாம் இருந்தான். அந்த ஐயோ இப்போ எது சொல்றதே தெரியலையே. அந்த உள்றது கூட ஒரு இதுவாக வச்சிட்டாங்களே, அது கூட சீனா பயங்கரமாக வச்சிட்டாங்க. நான் எதையும் ஸ்பாய்லர் பண்றதுக்கு விரும்பல.
எவனும் எந்த படத்துக்கும் எதிர்பார்த்து போவாதீங்கடா, சத்தியமாக சொல்கிறேன். எதிர்பார்த்து போகாதீங்க. இதை நான் எதிர்பார்க்காம தான் போனேன். தலை படம் தலையை பார்த்தா போதுங்கிற மாதிரி தான் வந்தோம். என்ன ஒன்று 220 ரூபாய் வீணாக போனதுன்னு நினச்சாலும் இன்னும் கொஞ்சம் கடுப்பாகுது.
காய்ஸ், வன்மத்தை கொஞ்சம் கக்குறான், வெளில வருது.
பரவாயில்ல. இல்லை இல்லை
அது வெளில வரக்கூடாது தான் இல்லைனா.
இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு தெரியும் நல்ல படம் தான், படம் நல்லா இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு மற்றவங்களுக்கு ரிவ்யூ சொல்லுங்க. அடுத்து ஒரு ரிவ்யூ சொன்ன உடனே படம் பார்க்காம நீங்கள் வந்து வீட்டில் உட்காந்துட்டு ரிவ்யூ சொன்னாங்கிறதால நல்லா இல்லைன்னு சொன்னாங்க.
இதுக்கப்புறம் எப்படா குட் பேட் அக்லி?
அது தலையோட படம் ஏப்ரல் 10.
ஏப்ரல் 10, ஏப்ரல் 10ன்றது ஏப்ரல் 10 குட் பேட் அக்லி வேற இருக்குது.
ஏப்ரல் 10 எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, நல்லா இருக்கும்.
அதுக்கு
வரும்போது பாருங்கடா, ஓட்டு போடும்போது போடுங்க, அதை விட்டு தோண்டாதீங்க.
நீ எதுக்கு இப்ப கருத்து சொல்ற நீ?
யாருக்கு அவன் சொல்றான்?
இவன் என்ன ஆச்சு தெரியல, ஏதோ கருத்து சொல்றான்.
மீடியாவை திறந்தாலே வெறுப்பாகுது அப்படியே.
என்ன எது என்ன விருப்பம்?
ஒன்று எக்ஸு தலைவலியா இதுடா, மோட்டிவேஷனே இல்லை.
ஏய்
அதுக்கு மேலே நான் சொல்கிற படம் பாருங்க, செக்டார் 36, 12th fail.
Guys, இவன் உலகத்தை திருத்ததுக்காக எதுவும் சொல்றான்.
உலகத்துக்கு திருத்தி
அதான் கைஸ், நல்லா நல்லா இருந்தது படம். நீங்களும் போய் பாருங்க, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. தலை ஃபேன்ஸ் நல்லா இருக்கும், பாருங்க கைஸ்.
இல்லை
கொஞ்சம் ஓகே விடுங்க, பார்த்துக்கலாம். குட் பேட் அக்லி பார்த்துக்கலாம். என்ன விடு, குட் பேட் அக்லியை பார்த்துக்கலாம் விடு.
அப்படிலாம் சொல்ல
சரி,
எக்ஸாம் வருது, எக்ஸாமை பாரு.
எக்ஸாமா? ஆமால, நாளைக்கு எக்ஸாம்ல நமக்கு. காய்ஸ், அவனை தொத்தி அமுச்சு விட்டு நானும் போசம் இந்த தேயிலை பிரியாணியில் வந்து 2 பிரியாணி வாங்கிட்டோம் கைஸ். 150 ருபீஸ் ஒரு பிரியாணி, நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு வீட்டில் போயிட்டு எப்படி இருக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் நான். சூப்பராக இருக்கும் கைஸ். படமும் பார்த்தாச்சு, பிரியாணி சாப்பிட போகிறோம் இன்னைக்கு நைட்டு. லக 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 சூப்பராக இருக்குது பார்த்து கைஸ். ஐ போலீஸ் வந்து அப்புறம் கடிக்க பண்ணுறேன்.